ஹலோ கைஸ், வணக்கம். Welcome to Trending Exam Tamil channel. முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கென்று ஏதுமில்லை. கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆல்ரெடி டைட்டில் தம்ப்நெயில் இதில் பார்த்து தான் வீடியோக்குள்ள வந்திருப்பீங்க. அதாவது BSC இல்லை பிசிஏ, BSC யில் எந்த ஸ்ட்ரீம் வேணாலும் எடுத்துருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த BSC ப்ளஸ் பிசிஏ, முக்கியமாக BSC அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா கம்ப்யூட்டர் லெவன்ட்டு எடுத்தவங்க அப்படி கூட வந்து நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான ப்ளஸ் கோர்ஸ் எடுத்தவங்க என்ன மாதிரியான ரயில்வே ப்ளஸ் பேங்க் ஜாப்க்கு ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோவில் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா BSc யில் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக எடுத்தவங்க இல்லை BSC இனிமேல் தான் எடுக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை பிசிஏ படித்தவங்களுக்கு BCA யில் எந்த ஸ்ட்ரீம் வேணாலும் எடுத்துக்கலாம். மோஸ்ட்லி தமிழ்நாடு பேஸ் பண்ண காலேஜில் பிசிஏ இன் ஜென்ரல் தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரினா ரயில்வே பேங்க்கில் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா வந்து டெக்னிக்கலாக ஏதாவது ஒரு போஸ்டிங் கிடைக்குமா, அப்படி கிடைக்கும் அப்படின்னா அதோட syllabus இல் எது ரெலவெண்ட்டாக இருக்கும், நீங்கள் காலேஜில் படித்ததுக்கும் அதுக்கும் என்ன மாதிரியான டிஃப்ரென்ஸ் இருக்கும், இந்த மாதிரியான ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோ வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ வந்து ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலில் கெரியர் ரெலவெண்ட்டாக நிறைய வீடியோ இருக்குது. சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஸ்கூல் காலேஜ் படிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸோட கெரியர் சேஞ்ச் ஆகிறதுக்கு நம்ம சேனலோட வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் உங்கள் கோர்ஸ் காலேஜ் பற்றிய இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கண்டிப்பாக வந்து அது ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா பிசிஏ இல்லை BSC எந்த ஒரு ஸ்ட்ரீம் எடுத்தாலும் ஜஸ்ட் ஒரு யூஜி மட்டும் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அவ்வளோக்கா வந்து ஒரு நல்ல ஒரு ஜாப்லாம் வந்து கிடைக்காது. உங்களுக்கு நீங்கள் வந்து அடுத்து ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், பிஜி வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அது உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் சூஸ் பண்ணி அதில் எஃபோர்ட் போட்டு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ப்ரைவேட்டில் கொஞ்சம் ஒரு நல்ல சேலரியோட வந்து ஜாப் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. இல்லை எனக்கு ஒரு BSc யோ இல்லை பிசிஏவோ முடித்த உடனே வந்து எனக்கு ஜாப் கிடைக்கணும், பட் சேலரி எனக்கு கொஞ்சம் ஹை லெவலில் இருக்கணும் அந்த மாதிரி நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ரயில்வே பேங்க் ஜாப் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரயில்வே பேங்க் ஜாப் பொறுத்தவரையும் எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் எது வேணாலும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் பொறுத்தவரையும் இவங்க தான் ட்ரை பண்ணணும், இவங்க ட்ரை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, எல்லாத்துக்கும் ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி ரயில்வே பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் என்டிபிசி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சிபிஓஎஸ்ஐ, அதாவது சென்ட்ரல் போலீஸ் ஆர்கனைசேஷனோட சப் இன்ஸ்பெக்டருக்கான வேகன்சி வருது. ஸோ இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ரயில்வே பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா. அது மட்டும் இல்லாமல் இந்த எஸ்ஐ எக்ஸாமை கண்டக்ட் பண்ணுறது யார் அப்படின்னா ரயில்வே ப்ரொடக்ஷன் ஃபோர்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ ஒவ்வொரு எக்ஸாம் பற்றியுமே நம்ம சேனலில் இன் டெப்த்தாக வந்து வீடியோ அவைலபிளாக இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். சப்போஸ் ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் செக் பண்ணி பாருங்கள். எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், எப்படி படிக்கலாம், இந்த மாதிரி நிறைய டீட்டெயிலோட அப்டேட்டட் வீடியோவே இருக்குது. வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ பொறுத்த வரையும் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து என்டிபிசி ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்டிபிசியில் +2 முடிச்சவங்களும் ட்ரை பண்ணலாம், டிகிரி முடிச்சவங்களும் ட்ரை பண்ணலாம். ஸோ டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் எஸ்ஐ சப் இன்ஸ்பெக்டருக்கான வேகன்சி வரும், அதுவும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரயில்வே பொறுத்தவரையும் ஒவ்வொரு வருஷமே வேகன்சி வராது, 2 வருஷம் கூட 3 வருஷம் கூட தான் வரும். பட் பல்க் வேகன்சியை வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ஃபுல் இன் டெப்த்தாக நம்ம சேனலில் இந்த மாதிரியான ஜாப் ரெலவெண்ட்டான வீடியோலாம் இருக்குது. வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து பேங்க் பொறுத்தவரையும் உங்களுக்கு 70-80% மேலே பேங்க் ஜாபோட எலிஜிபிள் அப்படின்னாவே எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். அந்த மாதிரியான ஜாப் தான் இருக்கும் உங்களுக்கு.
ஸோ அந்த மாதிரி கிளர்க் பிஓ போஸ்டிங் பொறுத்தவரையும், கிளர்க் அப்படின்னா ஒரு என்ட்ரி லெவல் போஸ்டிங், பிஓ அப்படின்னா ஒரு ஆஃபீஸர்ஸ்க்கான போஸ்டிங். உங்களுக்கு ஆஃபீஸர் அப்படின்னா ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் இந்த மாதிரி, அதாவது ஒரு 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் மேனேஜர் இந்த மாதிரி வந்து நீங்கள் போயிடுவீங்க. ஸோ இந்த மாதிரி கிளர்க் பிஓ போஸ்டிங் பொறுத்தவரையும் எனி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். ஸோ இதே போஸ்டிங்க்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா BSc யில் எந்த ஸ்ட்ரீம் எடுத்தவங்கனாலும் ட்ரை பண்ணலாம், பிசிஏ முடிச்சவங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சப்போஸ் நீங்கள் BSc யில் இந்த கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக எடுத்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பேங்க் ஜாப் பொறுத்தவரையும் உங்களுக்கு கம்ப்யூட்டர் டாபிக் மெயின் எக்ஸாமில் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஸோ அந்த டாப்பிக்கில் நீங்கள் படிக்காமலே கொஞ்சம் அதிகமாக ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது BSc யில் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக எடுத்தவங்களும் பிசிஏ எடுத்தவங்களுக்கும். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா பேங்க் ஜாப் ட்ரை பண்ணி பாருங்கள். பட் மற்ற டாபிக் இந்த ரீசனிங், ஆப்டிடியூடு, இங்கிலீஷு, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபினான்சியல் அவேர்னஸ் இந்த மாதிரி டாபிக் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ பேங்க் எக்ஸாம் ரெலவெண்ட்டாக ஐபிபிஎஸ் கிளரிக்கல், அது மட்டும் இல்லாமல் எஸ்பிஐ கிளரிக்கல், கிளரிக்கல் எஸ்பிஐ பொறுத்தவரையும் ஜூனியர் அசோசியேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பி பற்றி எக்ஸாம்ஸ் உடைய டீட்டெயில், ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து பிஓக்கான எக்ஸாமுடைய டீட்டெயில், எஸ்ஓக்கான எக்ஸாமுக்கான டீட்டெயில், இந்த மாதிரி தனித்தனியாக வீடியோ இருக்குது உங்களுக்கு. எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும், syllabus எப்படி இருக்கும், லாஸ்ட் இயர் எவ்வளோ வேக்கன்சி இருந்துச்சு, சேலரி எந்த ரேஞ்சில் கிடைக்கும், ப்ளஸ் ஜாப் ப்ரொஃபைல் எப்படி இருக்கும், இந்த மாதிரி ஃபுல் இன் டெப்த்தாக வந்து நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கு மேலே தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம டாப்பிக்கில் வந்து போக போகிறோம். இதுவரை ஜென்ரலான ஐடியா தான் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ பிசிஏ இல்லை BSC கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக எடுத்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரினா ரயில்வே ப்ளஸ் பேங்க் ஜாப் எக்ஸஸாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. காமனாக எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாச்சு. இல்லை எனக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கணும், முக்கியமாக நான் படித்தது ரெலவெண்ட்டாக போகணும், ஒர்க்கும் எனக்கு கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாகவே கொடுக்கணும், எனக்கு அப்போ தான் கன்வீனியன்ட் இருக்கும், அந்த மாதிரி யோசிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரயில்வேலையும் போஸ்டிங் இருக்குது, பேங்க்லேயும் போஸ்டிங் இருக்குது உங்களுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு ரயில்வே பற்றி வந்து நம்ம பார்த்தலாம். ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் ஜூனியர் இன்ஜினியர் அப்படிங்கிற ஒரு வேகன்சி வருது. இந்த ஜூனியர் இன்ஜினியரை பார்த்தோன்னே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு இன்ஜினியரிங்கான எக்ஸாம் இல்லை டிப்ளமோ ஹோல்டர்ஸ்க்கான எக்ஸாம். ஏன்னா ஜூனியர் இன்ஜினியர் அப்படிங்கிற வரனால டிப்ளமோ ஹோல்டர்ஸ் தான் ட்ரை பண்ணணும், நம்ம ட்ரை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. பட் இந்த ஜாப் பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா BSc, பிசிஏ, BSc யில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, BSc யில் கம்ப்யூட்டர் சயின்ஸ், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த மாதிரியான ஸ்ட்ரீம்ஸ் எடுத்தவங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ஜூனியர் இன்ஜினியர் கீழே மொத்தம் 4 டைப் ஆஃப் வேகன்சி இருக்குது. ஜூனியர் இன்ஜினியர், இன்னொன்று டிஎம்எஸ் அப்படிம்பாங்க, depot material superintendent full form வந்து பார்த்தோம் அப்படின்னா. ஸோ இந்த ரெண்டு போஸ்டிங்க்கும் டிப்ளமோ ஹோல்டர்ஸ் மட்டும் தான் ட்ரை பண்ண முடியும். சப்போஸ் நீங்கள் BSc யில் கம்ப்யூட்டர் சயின்ஸும் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியும் எடுத்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஜூனியர் இன்ஜினியருக்கு கீழே ஐடி ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு வேகன்சி வரும். ஸோ அதுக்கு கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கு கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டிகிரி முடிச்சவங்க, முக்கியமாக பிஇ பிடெக்கில் சிஎஸ்சி ஐடி எடுத்தவங்க, BSc computer science information technology இல்லை பிசிஏ இந்த மாதிரி எடுத்தவங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்க. இது மட்டும் இல்லாமல் சிஎம்ஏ அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் வரும், கெமிக்கல் மெட்டலஜிக்கல் அசிஸ்டன்ட் அப்படிம்பாங்க. இந்த போஸ்டிங்க்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா BSc ஃபிசிக்ஸ், BSC கெமிஸ்ட்ரி முடிச்சவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா இது ரெலவெண்ட்டாகவும் நம்ம சேனலில் இன்டெப்த்தாக syllabus எப்படி இருக்கும், ஃபிசிக்ஸில் எந்த மாதிரி டாப்பிக்லேருந்து கொஸ்டின் வரும், கெமிஸ்ட்ரியில் என்ன மாதிரி டாப்பிக்லேருந்து கொஸ்டின் வரும், அந்த மாதிரியான இன்டெப்த் வீடியோ இருக்குது. லாஸ்ட் இயர் எவ்வளோ வேகன்சி வந்துச்சு, இந்த வருஷம் வேகன்சி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, அந்த மாதிரியான ஃபுல் இன்டெப்த் டீட்டெயிலோட வீடியோ வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
So BSc computer science, BSc information technology, BCA படித்தவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் ஜூனியர் இன்ஜினியருக்கு கீழே ஐடி ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் வருது. ஸோ இதுக்கு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதோட syllabus எப்படி இருக்கும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா computer based test 1, computer based test 2 அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 1 பொறுத்தவரையும் ஜென்ரலாக ரீசனிங், ஆப்டிடியூடு, அது மட்டும் இல்லாமல் சயின்ஸ்லேருந்து, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜென்ரல் அவேர்னஸ், இந்த மாதிரி டாபிக்லேருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. இதுவே கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 2 பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக கொஞ்சம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி ரெலவெண்ட்டாக கேட்பாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த என்விரான்மெண்டல் சயின்ஸ் இந்த மாதிரி டாபிக்லேருந்து கொஸ்டின் வரும், ரீசனிங் அண்ட் ஆப்டிடியூட்லேருந்து வரும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் டெக்னிக்கல் எபிலிட்டி அப்படிங்கிற ஒரு பேப்பர் வரும். இந்த பேப்பருக்கு தான் அதிகப்படியான இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ டெக்னிக்கல் எபிலிட்டி பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரெலவெண்ட்டாக ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டாபிக்லேருந்து கொஸ்டின் கேட்பாங்க. இதுவே ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி எடுத்து சிஎம்ஏ போஸ்டிங்க்கு ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது ரெலவெண்ட்டாக வந்து கேட்பாங்க உங்களுக்கு. ஸோ டெக்னிக்கல் எபிலிட்டி பேப்பர் நீங்கள் என்ன மாதிரியான போஸ்டிங் ட்ரை பண்ணுறீங்களோ அதை பொறுத்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இதுவே ஜூனியர் இன்ஜினியர், டிஎம்எஸ் அப்படிலாம் ட்ரை பண்ணுறவங்களுக்கு என்ன மாதிரியான இன்ஜினியரிங் இல்லை டிப்ளமோ ஸ்ட்ரீம்ஸ் எடுத்திருக்காங்களோ அது ரெலவெண்ட்டான பேப்பர் வரும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் படித்த டாபிக்லேருந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் 2ல் அதிகப்படியான இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கனால கண்டிப்பாக வந்து கொஞ்சம் அதிகப்படியான எஃபர்ட் போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் நம்ம அட்வான்டேஜ் சொல்கிறப்ப டிஸ்அட்வான்டேஜும் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். டிஸ்அட்வான்டேஜ் பொறுத்தவரையும் ரொம்பவே வேக்கன்சி கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து ஃபுல் இன்டெப்த்தாக வந்து டீட்டெயில் தெரியணும் அப்படின்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் கண்டக்ட் பண்ணுற ஜூனியர் இன்ஜினியர் கீழே வர ஐடி ஆஃபீஸர் பற்றி இன்டெப்த்தாக நம்ம சேனலில் வந்து வீடியோ இருக்குது உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து லாஸ்ட் டைம் எவ்வளோ வேக்கன்சி வந்துச்சு, டோட்டல் வேக்கன்சியில் இந்த ஐடி ஆஃபீஸருக்கு எவ்வளோ வேக்கன்சி அனௌன்ஸ் பண்ணுறாங்க, ப்ளஸ் என்ன மாதிரியான ஒர்க் கொடுப்பாங்க, சேலரி எந்த ரேஞ்சில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், இந்த மாதிரி இன்டெப்த்தாக வந்து வீடியோ வந்து அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துங்க. சப்போஸ் ஏதாவது லிங்க் வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் வந்து மென்ஷன் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பேங்க் ரெலவெண்ட்டான போஸ்டிங் ட்ரை பண்ணலாமா அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி வந்து நம்ம பார்த்தோம் எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறத. இல்லை டெக்னிக்கலாக எனக்கு ஏதாவது போஸ்டிங் கிடைக்குமா அந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது 1 இயர் இந்த மாதிரி அப்படின்னா கண்டிப்பாக டெக்னிக்கல் போஸ்டிங் வந்து இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ஐபிபிஎஸ்ல ஆர்ஆர்பி அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் வருது. ரீஜனல் ரூரல் பேங்க்கான வேக்கன்சி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது தமிழ்நாடு கிராம பேங்க், கர்நாடகா கிராம பேங்க், இந்த மாதிரி ரூரல் ஏரியாவில் இருக்கலாம் அந்த மாதிரியான பேங்க்காக உங்களுக்கு வந்து ஒரு சென்ட்ரலைஸ்டாக பேங்க் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை பொறுத்தவரையும் மொத்தமாக வேக்கன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. Office assistant, officer scale 1, scale 2, scale 3 இந்த மாதிரி வேக்கன்சி வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆஃபீஸர் ஸ்கேல் 2 அப்படிங்கிற ஒரு வேக்கன்சி வருது. இதுக்கு கீழே ஐடி ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு வேக்கன்சி வருது. இதுக்கு கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டிகிரி முடிச்சவங்க, எலக்ட்ரானிக்ஸ் ரெலவெண்ட்டான டிகிரி முடிச்சவங்க, கம்யூனிகேஷன் ரெலவெண்ட்டான டிகிரி முடிச்சவங்கன்னு எல்லாமே ட்ரை பண்ணலாம். But work experience 1 year 2 year இந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. ஸோ ஐடி ரெலவெண்ட்டான ஃபீல்டில், கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா, ப்ரைவேட் கம்பெனியில் கூட உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான போஸ்டிங் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டார்டிங் சேலரி கிட்டத்தட்ட 35,000க்கு மேலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு.
ஸோ syllabus வைஸாக ப்ரிலிமினரி, மெயின், இன்டர்வியூ இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. மெயின் எக்ஸாம் பொறுத்தவரையும் ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய டாபிக் பொறுத்தவரையும் கம்ப்யூட்டருக்கு இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இதை பற்றியும் இன் டெப்த்தாக நம்ம சேனலில் வீடியோ அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க நீங்கள். ஸோ ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஐபிபிஎஸ் ஆர்ஆர்பிக்கு கீழே வர ஆஃபீஸர் ஸ்கேல் 2க்கு கீழே வர ஐடி ஆஃபீஸர் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை எனக்கு எந்த வித ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸுமே இல்லை அப்படின்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் ஜூனியர் இன்ஜினியருக்கு கீழே வர ஐடி ஆஃபீஸர் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. பட் ரெண்டுலேயுமே ஸ்டார்டிங் சேலரி ஒரு 30,000க்கு மேலே தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ உங்களோட எஃபர்ட் எவ்வளோ தூரம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, இதை பேஸ் பண்ணி தான் இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா ஒரு டிகிரி முடிச்சவங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி 30,000 40,000 அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமான சேலரி தான். ஸோ உங்களோட எஃபர்ட் பேஸில் தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. இதுவே நீங்கள் ஹையர் ஸ்டடிஸ் பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா அடுத்து MSc computer science, MSc information technology, இல்லை எம்சிஏ, இல்லை எம்பிஏல ஹெச்ஆர், ஃபினான்ஸ், மார்க்கெட்டிங் இந்த மாதிரிலாம் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பேங்க்ல இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தோம் அப்படின்னா HR officer, marketing officer, treasury manager, IT officer, IBPS எஸ்ஓக்கு கீழே இந்த ஐடி ஆஃபீஸர் வரும். ஸோ இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் இதுக்கெல்லாம் கண்டிப்பாக ஹையர் ஸ்டடிஸ் வந்து உங்களுக்கு தேவைப்படும். ஜஸ்ட் ஒரு டிகிரி மட்டும் BSC கம்ப்யூட்டர் சயின்ஸோ, BSC இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ இல்லை பிசிஏவோ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் வர ஜூனியர் இன்ஜினியருக்கு கீழே வர ஐடி ஆஃபீஸர் ட்ரை பண்ணி பாருங்க. இல்லை ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தோம் ஆர்ஆர்பிக்கு கீழே வர ஆஃபீஸர் ஸ்கேல் 2க்கு கீழே வர ஐடி ஆஃபீஸர் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.